அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் என்ற சொல் நடைமுறையில் அனைவருக்கும் தெரியும். ஆனால் பஞ்சாங்கம் எப்படி பார்க்க வேண்டும், அதில் என்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சரியாக தெரியாது. அதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாங்கம் என்பது இரண்டு சொற்களின் கூட்டு, அதாவது பஞ்சு ப்ளஸ் அங்கம் பஞ்சாங்கம். பஞ்ச என்பது ஐந்து, அங்கம் என்பது உறுப்பு. பஞ்சாங்கம் என்பது ஐந்து அங்கங்களை கொண்டது என்பது பொருள். அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணமாகும். பஞ்சாங்கம் மூணு வகைப்படும். ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், அதாவது பாம்பு பஞ்சாங்கம். ரெண்டு திருக்கணித பஞ்சாங்கம். மூணு எபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் என்பது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரிஷிகளால் கணித்து சொல்லப்பட்ட சூத்திரங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. திருக்கணித பஞ்சாங்கம் என்பது கோள்களின் வட்டப்பாதையில் அவ்வப்போது ஏற்படும் வித்தியாசத்தை கணக்கில் கொண்டு உருவாக்கப்பட்டது. எபிமெரிஸ் பஞ்சாங்கம் என்பது மேல்நாட்டு முறைப்படி கணிக்கப்படும் பஞ்சாங்கங்க. நான் திருக்கணித பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணி ஜாதகம் பார்க்குறேங்க. நம் வீட்டில் உள்ள கேலண்டர் பஞ்சாங்கம் உதவி கொண்டு தயாரிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.